அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 94:19. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல் என் ஆத்துமாவை தேற்றுகிறது என்று. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய மனசுக்குள்ள விசாரங்கள், கவலைகள் பெருகும். எதை நினைத்தும் கலங்காத மனுஷங்க இல்லை. பெரும்பாலும் ஏதாவது ஒரு காரியத்தை நினைத்து கலக்கம், கவலை, மனவேதனை, கண்ணீரெல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்கு. ஆனால் இந்த வார்த்தை சொல்லுது, அப்படிப்பட்டதான சூழ்நிலையில் உம்முடைய ஆறுதல்கள், ஆண்டவர் என்ன செய்கிறாரா, நம்முடைய உள்ளத்துக்குள்ள ஆறுதலை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாராம். அருமையானவர்களே, எப்போ இதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னா, எனக்கு இன்றைக்கு ஆவியானவர் நினைப்பூட்டுகிற ஒரு காரியம் வேதம் மட்டுமே. இப்படிப்பட்ட விசாரங்கள், கவலைகள், கண்ணீர், பயங்கள் பெருகிற போது வேதத்தை நம்ம தேடி வாசிப்போம். ஆண்டவரே என்னோடு பேசும் என்று சொல்லி வேதத்தை நாம் வாசிக்க வாசிக்க ஏதாவது ஒரு வசனம் நம்மோடு பேசும். அந்த வசனத்தை குறித்து ஒரு தியானத்தோடு, அந்த வசனத்தை குறித்து ஆழ்ந்த ஒரு சிந்தையோடு நாம் காத்திருந்தால் அந்த வார்த்தை நமக்கு ஒரு ஆறுதலை தரும். நாம் ஆறுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தை தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம கையில் இருக்கக்கூடிய வேதம் ஒன்றே போதும். நமக்கு மட்டும் ஆறுதல் இல்லை, நம்மை சார்ந்தவர்களுக்கும் ஆறுதல் சொல்லுகிற அளவுக்கு கர்த்தருடைய வேதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அவ்வளவு வல்லமை உள்ளதாக இருக்கிறது. உயிருள்ள வார்த்தைகள் அந்த வார்த்தைகள். ஆகவே நானும் நீங்களும் சில நேரங்களில் கவலைப்படும் போது நம்முடைய கவலையை யார்கிட்டையாவது சொன்னால் ஆறுதல் கிடைக்கும் என்று ஒரு மனுஷனை தேடுகிறோம், ஒரு உயிருள்ள மனிதனை நாம் தேடுகிறோம். ஆனால் அந்த உயிருள்ள மனிதன் நம்மளுடைய எல்லா விதமான பலவீனங்களையும் பலத்தையும் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு வெளியில் போய் சொல்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அது நிமித்தம் நாம் தலைகுனிவோம், வெட்கப்படுவோம். ஆனால் உயிருள்ளது கர்த்தருடைய வார்த்தை. இந்த வார்த்தையை தேடி நாம் வாசிக்கிற போது, தியானிக்கிற போது மிகப்பெரிய ஒரு தைரிய உணர்வு நமக்குள்ள வரும். ஆண்டவர் முகமுகமாய் அந்த வார்த்தையை வைத்து பேசுவார். இப்படி பல்வேறு விதங்களிலே அந்த வார்த்தை நம்மோடு இடைபடுவதன் மூலமாக நாம் அந்த குறிப்பிட்ட விஷயத்திலிருந்து ஆறுதல் மட்டுமல்ல, அந்த சத்தியம் நம்மை அந்த பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக விடுதலையாக்கும். ஆகவே ஏதோ ஒரு தற்காலிக சந்தோஷத்துக்காக மனிதனை தேடுவதை நிறுத்திவிட்டு நிரந்தரமான ஒரு விடுதலையின் சந்தோஷத்தை தேட நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கலாமே. அது மிக மிக நமக்கு ஆசீர்வாதமாக அமையுமே. ஆகவே அந்த வார்த்தையை நம்புவோம். அந்த வார்த்தையை தேடி வாசித்து அந்த வார்த்தையின் மேலே ஒரு விசுவாசத்தை வைப்போம், தியானிப்போம். அந்த குறிப்பிட்ட காரியத்தில் விடுதலையை பெற்று மற்றவங்களுக்கும் நாம் ஆறுதலாக இருப்போம். மற்றவங்களை நாம் விடுதலையாக்கக்கூடியவர்களாக இருப்போம். நிச்சயமாக இது நடக்கும். கர்த்தருடைய வார்த்தை உயிருள்ளது. அது உங்களை உருமாற்றும், அது உங்களை தேற்றும், தைரியப்படுத்தும். நம்பிக்கையோடு வாசியுங்களே. நல்ல பிதாவே, எங்கள் வாழ்விலே ஆண்டவரே கவலைகள் கண்ணீர்கள் பெருகிற போதெல்லாம் எங்கள் உள்ளத்தை ஆண்டவரே உமது ஆறுதல், உம்முடைய வார்த்தையின் மூலமாக ஆண்டவரே எங்களை மகிழ்விக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறீரப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் கவலையோடு கண்ணீரோடு இருக்கலாம். ஆண்டவரே, அவங்களுக்கு ஒரே ஒரு வழி, உம்முடைய வார்த்தை, வார்த்தை. அந்த வார்த்தையை மட்டுமே பிடித்து வாழட்டும், வெற்றியை காணட்டும், வார்த்தையின் மேலே முழு நிச்சயம் உடையவர்களாய் வாழட்டும் அப்பா. அப்படிப்பட்ட நினைவு, சிந்தை, அர்ப்பணிப்பு அந்த வார்த்தையின் மேலே எல்லாருக்குள்ளும் உண்டாவதாக. ஒவ்வொருவரும் இன்றைக்கு விடுதலை பெற்று உமக்கென்று சாட்சியாய் எழும்பி பிரகாசிப்பார்களாக. ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, வார்த்தையை தேடுங்கள், வெற்றி அடையுங்கள். நன்றி.